Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இல்லத்தரசிகளுக்கு பயனுள்ள சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ல் குழந்தைங்களுடைய இந்த மாதிரி குட்டி குட்டி ஜெட்டிலாம் வந்து நம்ம தூக்கி தான் குப்பையில் போட்டுருவோம். இந்த மாதிரி எலாஸ்டிக் போயிருக்கக்கூடிய பழைய ஜெட்டிகளை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் மூடியோ பிளாஸ்டிக் கப்போ எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்க் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி சிசர் யூஸ் பண்ணி நம்ம சர்க்கிள் ஷேப்பில் அந்த ஜெட்டிகளை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் அப்படியே வந்து போட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு பீஸ் கிடைக்கும். ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 பீஸ் கிடைக்கும். இதை கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா கட் பண்ணி முடித்த பிறகு இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குழந்தைங்களுடைய ஓல்டு கிளாத்தை வந்து தூக்கி குப்பையில் போடாமல் அதை கூட நம்ம ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டோட்டலாக மொத்தம் 6 பீஸ் கிடச்சிருக்கு. இது கூடவே 6 பிளாஸ்டிக் மூடிகள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காட்டன் வந்து எடுத்துக்கலாம். அதாவது பஞ்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பஞ்சை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கிளாத்துக்கு உள்ளே வந்து வச்சு விட்டுட்டு ஒரு கயிறு யூஸ் பண்ணி குட்டியாக கட்டி எடுத்துக்கோங்க. ஒரு குட்டி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த 6 பீஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா காட்டனை உள்ளே வச்சுட்டு நீங்கள் அழகாக வந்து இந்த மாதிரி குட்டியாக துணி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Annapoorani, Jayachitra Thangaraj, Daulat Fazil, Kanagavalli, Suganthi, Senthamarai Jayanthi, Shankar Krish, Poonguzhali, Caroline Jayanthi, Rithika, Jaswanth, NSP organic products, Sathyakala, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த 6 பீஸ்லேயுமே பஞ்சை உள்ளே வச்சு குட்டி மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம பிளாஸ்டிக் மூடி எடுத்துக்கலாம். அந்த மூடியில் ஒவ்வொரு மூடியிலையும் ஒவ்வொரு குட்டி மூட்டையை வச்சு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க அந்த 6 மூடியிலையுமே க்ளூ அப்ளை பண்ணி அழகாக இன்செர்ட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி க்ளூகன் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபெவிகால் கூட அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நான் ஒரு எக்ஸ்ட்ரா மூடி எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் கலரில் கிளாத் கட் பண்ணிவிட்டு அதிலையும் பஞ்சு வச்சு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 7 பீஸ் எடுத்திருக்கேன். 7 மூடியும் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம அந்த 7 பீஸையும் 7 மூடியில் வச்சு ஒட்டி விட்டாச்சு.
இப்போ நம்ம அந்த ரெட் கலர் மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த ரெட் கலரில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற ப்ளூ கலர்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு அழகாக சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஒட்டி விட்டுக்கலாம். இதை வந்து சிங்கிள் பீஸாக கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட எவ்வளோ வந்து நீடில்ஸோ குண்டூசியோ இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இது பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வந்து அந்த ரெட் கலர் பீஸை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த ப்ளூ கலர் பீசஸை அழகாக ஒட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு சூப்பரான நீடில் ஸ்டாண்ட் வந்து கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நீடில் ஸ்டாண்டில் உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய எல்லா வகையான நீடில்ஸையும் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 7 போர்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எந்த வகையான ஊசியை வேணுனாலும் ஒவ்வொரு போர்ஷன்லையும் தனித்தனியாக பிரித்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த நீடில் ஸ்டாண்ட் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி பாட்டில்ஸ் வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஜூஸ் பாட்டிலாக இருக்கட்டும், வாட்டர் பாட்டிலாக இருக்கட்டும், எந்த மூடியாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் இந்த மாதிரி 2 ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸில் வந்து காட்டன் வந்து அப்படியே தான் இருக்கணும், அதை ரிமூவ் பண்ணாதீங்க. இப்போ நம்ம போட்டிருக்க ஹோல்ஸில் வந்து அந்த பட்ஸை வந்து இந்த மாதிரி நான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டைட்டாகவே வந்து இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த பட்ஸுடைய இன்னொரு முனையில் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரப்பர் பேண்டோ இல்லை கயிறையோ போட்டு இந்த மாதிரி டைட்டாக கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. டைட்டாக வந்து கட்டிட்டு அந்த கயிறு எக்ஸ்ட்ரா கயிறு எல்லாத்தையுமே கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஸ்பூன் வந்து கிடச்சிருங்க. நம்ம வீட்டில் நிறைய மூடி இருக்கும். அந்த மூடியெல்லாம் தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த மாதிரி கூட ஸ்பூனாக மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நிறைய
நிறைய ரீயூஸ் ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்மளுடைய சேனல் பேஜுக்கு வந்து செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. நெக்ஸ்ட் டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்கி பணத்தை வீணாக்காமல் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸை யூஸ் பண்ணியும் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான சூப்பரான ஆர்கனைசர்ஸாக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த பாட்டிலுடைய மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடக்கூடாது, அந்த பாட்டிலுடைய பாதி அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி முடித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் பீஸை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ஃபோல்ட் பண்ணி பின்பக்கமாக வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி வச்சு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஒரு பழைய சிசர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த சிசர் இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போடும்பொழுது நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்க அந்த பிளாஸ்டிக்கும் கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கும் சேர்த்து நல்லாவே உருகி ஒட்டிக்கோங்க. ஒன்றோட ஒன்று உங்களுக்கு பிரிஞ்சு வரவே வராது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பிளாஸ்டிக்கை ஒட்டுறதுக்கு தனியாக வந்து க்ளூ அப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே கூட அந்த பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றி யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால் அதை கவர் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேஸ் இருந்தால் அதை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அப்படி லேஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ஏர் பேண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஏர் பேண்டை அழகாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போடும்பொழுது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஒட்டின பிளாஸ்டிக் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பட்ஸ் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த பட்ஸ் ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குங்க இந்த பட் ஸ்டாண்ட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க இந்த வீடியோவுக்கு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சார்ஜர் கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்ஜ் போட போட என்ன ஆகும்னா நம்ம அந்த வளைஞ்சு வரக்கூடிய அந்த போர்ஷனில் கட்டு வந்து விழுந்துடும். அதாவது அந்த ஒயர் வந்து பிரிஞ்சு வந்துடும். கேபிள் உள்ளே இருக்கக்கூடிய கேபிள் அந்த வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படி தெரியும் பொழுது நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் பயமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சிரப் பாட்டில் மூடியில் நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம மேலே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த கேபிளை வந்து இந்த ஹோல்ஸ் உள்ள நம்ம இன்செர்ட் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், நான் எப்படி இன்செர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். மேலே நம்ம ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அது வழியாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸில் வந்து லாக் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி லாக் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு பிளாஸ்டிக் மூடி எடுக்க போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் பாட்டிலுடைய மூடி தான். அந்த ஜூஸ் பாட்டிலுடைய மூடியை வந்து இந்த மாதிரி அழகாக மேலே வந்து லாக் பண்ணுறதுக்கு, அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்கு போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ரெண்டு சைட்லேயுமே வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேன். எந்த இடத்துல ஒயர் பிஞ்சிருக்கோ அந்த இடத்துல இந்த பிளாஸ்டிக் மூடியை வந்து வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இந்த மாதிரி அழகாக க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக வந்து நின்றுடும். இந்த பிளாஸ்டிக் மூடி வந்து முன்னாடி பின்னாடின்னு மூவ் ஆகாமல் அப்படியே நம்ம எந்த இடத்துல வச்சு ஒட்டினோமோ அதே இடத்துல இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. இதை வந்து இப்போ நம்ம பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சார்ஜர் கேபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயர் பிஞ்சிருச்சு அப்படின்னு தூக்கி போட்டுறாமல் நம்ம அழகாக ரீயூஸ் பண்ணி அதையுமே யூஸ் பண்ணிக்கலாம். கேபிளுடைய இன்னொரு எண்ட்லேயும் இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த எண்ட்லேயுமே இதே மாதிரி பிளாஸ்டிக் மூடிகளை யூஸ் பண்ணி லாக் பண்ணிக்கலாங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணும்பொழுதும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். எந்த பயமும் இல்லாமையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஐடியாஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனல் பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணி பார்த்துட்டு என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடன் நான் வீடியோ அப்லோட் பண்ணதுமே வீடியோவை பார்க்கலாங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்பட்டிருக்கும். Okay friends, thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.